நாங்கள் பார்த்ததுல வந்து கொத்மலை பகுதியும் மஸ்கேலியா பகுதியிலும் நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல நாங்கள் நினைச்சோம் இல்லை அதில் ஏதாச்சும் ஒரு கிளரிக்கல் எரர் இருக்கும், ஏதாச்சும் நிர்வாக சம்பந்தமான தவறு இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் இப்போ காரணம் என்னன்னு கேட்ட பிற்பாடு எங்களுக்கு என்னமோ ஒரு உணர்வு இருக்குது, அதில் என்னமோ ஒரு சூழ்ச்சி கட்டாயம் இருக்குது. ஆகவே நாங்கள் இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கை எடுக்கிறோம். நல்ல தீர்ப்பாக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இவங்க வந்து கொடுத்துருக்க காரணம் உண்மைக்கும் ஜனநாயகத்தை அவமதிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஆகவே இது சம்பந்தமாக நாங்கள் கட்டாய சட்ட நடவடிக்கை எடுக்க தான் போகிறோம். நீதிமன்றத்தை நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வரும் நாங்கள்.
ஏனைய தொகுதிகளில் உங்களுக்கு நிலவரம் எப்படி இருக்கு?
என்ன புரியுது?
ஏனைய தொகுதிகள், ஏனைய 10 தொகுதிகள் இருக்கு.
இல்லை, இப்போ நாங்கள் ஏனைய தொகுதிகளில் எங்களோட நிலவரம் என்னைக்கு இருந்த மாதிரி தான். காங்கிரஸ் எப்பவுமே குடிக்கட்டி தான் இருக்கும். எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. சரி,
காரணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, என்ன காரணம்?
ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க என்னன்னா, ஒரு நபரோட பிறப்பு சான்றிதழ் நாங்கள் சமர்ப்பிக்கலைன்னு. ஆனால் அதில் 25% மேலே இளைஞர்கள் இருந்தாங்கன்னா சட்டத்தில் அதுக்கு அனுமதி இருக்கு. அதையும் நாங்கள் விசாரிச்சுட்டு தான் சொல்லி ஆகணும். ரெண்டாவது விஷயம் தான் கொஞ்சம் ஒரு விசித்திரமான விஷயம். அவங்க வந்து சொல்றாங்க, இல்லை இன்னொரு நபர் வந்து அந்த வேட்புமனு தாக்கலை சமர்ப்பிச்சிருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆத்தரைஸ்ட் ஏஜென்ட், நான் கட்சியின் பொதுச் செயலாளர். நாங்கள் வந்து இன்னும் ஒரு இரு நபர்கள் கட்சிக்குள்ளாரு அவங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க முடியும் இந்த வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு. அப்படி இருக்கும்போது அது ஒரு காரணமாக வச்சு மக்களோட ஜனநாயகத்தை அவமதிக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்றேன். அதுக்கு அது வந்து தெளிவுபடுத்துறதுக்கு அனுமதி கொடுத்தா
மற்றது ஏனைய நகரசபை பிரதேச சபை வந்து உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு மக்கள் மத்தியில்?
அது மக்களோட நிலப்பாட்டை பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கடினமான தேர்தலாக தான் இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் எதிரணியை பொறுத்த வரைக்கும் அவங்க மத்தியில் ஒற்றுமை கிடையாது. ஆகவே தான் நாங்கள் சேவல் சின்னத்தில் கேட்குறோம். சேவல் சின்னத்தில் கேட்கும் போது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, எங்களோட வாக்குகள் அப்படியே இருக்கும். சபைகள் போக போக உங்களுக்கு தெரியதானே போகுது. இதே மாதிரி தான் சில பேர் எங்களை கேள்வி கேட்டாங்க 2018. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நீங்களும் தான் பார்த்தீங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிற தருணத்துல நிறைய பேர் வேணா சந்தோஷப்படலாம். மஸ்கேலியாவும் கொட்மலையும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தோட முடிவுக்கு அப்புறம் சந்தோஷப்படுற நபர்கள் வருத்தப்படுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி.